الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر ربك إذا نسيت. صدق الله العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தானது. ஏகவனாம் அல்லாஹுனுடைய அன்பும் அருளும் நம் உயிரிலும் மேலான முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக நம் எல்லோரின் மீதும், நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்கள், நம்முடைய ஆசான்கள், குருமார்கள் அத்தனை பேரின் மீதும் வல்ல ரஹ்மானுடைய அன்பும் அருளும் என்றென்றும் உரித்தாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய எமக்கு முன்னால் சிறப்பான நல்ல பல கருத்துக்களை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஃபஹருதீன் ஹசரத் பர்தே அவர்களே, துவக்க உரையாற்றிய ஷேக் முகமது ஹசரத் பர்தே அவர்களே, இந்த நிகழ்வுகளை எல்லாம் சிறப்பான முறையில தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளியினுடைய தலைமை இமாம் ஹசரத் பர்தே அவர்களே, இந்த பள்ளியினுடைய நிர்வாக பெருமக்களே, வருகை தந்திருக்கக்கூடிய பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அறிஞர் பெருமக்களே, உலமாக்கள் எல்லாம் வருகை தந்திருக்கிறீர்கள். இந்த மஜ்லிஸை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுடைய கபூலியத் என்பது ரொம்ப அவசியம். எனவே அல்லாஹுடைய ஒரு கபூலியத் ஏற்படுவதற்கு தாங்களெல்லாம் துஆ செய்ய வேண்டும் என்று வேண்டுதலை வைத்துக்கொண்டு எனது சிறிய உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ் கபூல் செய்து அருள்வானாக. நம்முடைய பெரியார்கள்ல ஒருத்தவங்க சொல்லுவாங்க, இந்த மஜ்லிஸ் அல்லாஹ்ட்ட அங்கீகாரம் பெற்றுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சபை ஒன்று கூடியிருந்தால், அது திக்ருடைய சபைகளாக இருந்தாலும் சரி, துஆவுடைய மஜ்லிஸாக இருந்தாலும் சரி, ஒரு பயானுடைய அரங்கங்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்ட்ட கபூல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அவங்கள்ட்ட கேட்கப்படுது, அதை எப்படி சொல்றீங்க, கபூலியத்துக்கு உரிய அடையாளம் என்ன, ஏதாவது சோர்ஸ் வேணும்ல.
அப்ப அவங்க ஒரு உதாரணத்தின் மூலமாக விளக்கினார்கள். ஒரு பெரிய கூட்டம் ஒரு தனவந்தருடைய வீட்டு வாசலை தட்டுகிறார். ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படி கேட்கக்கூடிய ஒரு கட்டத்துல அந்த வீட்டுல உள்ளவர் அந்த சபையை பார்த்து விட்டு, அந்த கூட்டத்தை பார்த்து விட்டு, ஒருவராக இருந்தால் புறக்கணிக்கலாம், ஒரு ரெண்டு பேரா இருந்தா கூட புறக்கணிக்கலாம், போங்க போங்க போயிட்டு அப்புறம் வாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் ஒரு பெரிய ஒரு மஜ்மா அவங்க வீட்டு வாசலுக்கு முன்பாக நின்று கொண்டு உங்களால் இயன்றதை ஏதாவது உதவி செய்யுங்கன்னு கேட்டா அவர் உதவி செய்வாரா செய்ய மாட்டார்? உதவி செய்வார். அது மாதிரி தான் ஒரு மஜ்மா ஒன்று கூடிருச்சு. இப்ப அந்த சபையில உள்ளவங்களெல்லாம் அல்லாஹ்விடத்துல பிரார்த்திக்கிறார்கள். ஒருவர் பிரார்த்திக்க மற்றவங்கெல்லாம் ஆமீன் சொல்றாங்க என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தாலும் சரி, இல்ல ஒவ்வொருத்தரும் துஆ செய்யறாங்க என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தாலும் சரி, ஒரு கூட்டம் அல்லாஹ்விடத்துல மன்றாடுகிற போது ரப்புல் ஆலமீன் ஒருத்தராக இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று இருக்கலாம். ஆனால் ஒரு கூட்டம் கேட்கிற போது அத்தனை பேருக்கும் ரப்பு அவனுடைய ரஹ்மத்திலிருந்து என்ன செஞ்சிருவான், ஒரு சதக்காவை போட்டுருவான், ஒரு பிச்சையை போட்டுருவான். இது திண்ணமான ஒரு விஷயம். எனவே ஒரு சபை ஒன்று கூடி அல்லாஹ்விடத்துல பிரார்த்தித்தால் அந்த பிரார்த்தனை அல்லாஹ்விடத்துல கபூலியத்து ஆனதுதான். அதுதான் அதற்குரிய அடையாளம். எனவேதான் நம்முடைய பெரியார்கள், நாதாக்கள், முன்னால் இருந்த அறிஞர் பெருமக்கள் எல்லாம் மசாயில்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட வக்து தொழுகைக்கு பிறகு துஆ ஒருவர் இமாம் செய்ய மற்றவங்களெல்லாம் ஆமீன் சொல்ல வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது அல்லவா? இது நேரடியாக ஹதீஸ்ல இப்படியெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்களா, சஹாபாக்கள் செய்தார்களா, இமாம்கள் செய்தார்களா என்றால் அதற்குரிய நேரடியான ஆதாரங்கள் இல்லை. ஆனாலும் ரசூலுடைய சொல்லிலிருந்து உங்கள ஒருத்தர் துஆ செய்ய மற்றவர் ஆமீன் சொன்னால் ரப்பு அதை ஏற்றுக்கொள்கிறான் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில ஒரு கூட்டத்தின் சார்பாக ஒரு இமாம் துஆ செய்யறாரு, மற்றவங்க எல்லாம் ஆமீன் சொல்றாங்க போது அந்த துஆவுல ஒரு கபூலியத் இருக்கிறது. ஒரு நல்ல அமலை முடித்துவிட்டு அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிற போதும் அதுலேயும் கபூலியத் இருக்கிறது. ஏராளமான சம்பவங்கள் அதற்கு ஆதாரங்களாக என்ன செய்து இருந்து கொண்டிருக்கு. அதனால நாம ஒன்று கூடி இருக்கக்கூடிய இந்த கூட்டம் மஜ்மா நிச்சயமாக இது அல்லாஹ்விடத்துல கபூலியத்து தான் என்று நாம் நம்பிக்கை வைப்போம். லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் விஷயத்துல நீங்கள் நிராசை ஆகவே கூடாது.
அல்லாஹ்வுடைய ரஹ்மத் ரொம்ப விசாலம், ரொம்ப விசாலம். அல்லாஹும்ம இன்ன ரஹ்மத்துக அவ்ஸஅ மின் துனூபினா. நம்முடைய அனந்த கோடி பாவங்கள் இருந்தாலும், கோடி கோடி பாவங்கள் குற்றங்கள் இருந்தாலும், அதை விடவும் விசாலமானதுதான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத். அந்த ரஹ்மத்து இந்த சபையில முன்னோக்குகிறது, சகீனத்து முன்னோக்குகிறது. சொன்னார்கள் அல்லவா, அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை திக்ர் செய்வதில் தான் உள்ளத்திற்கு நிம்மதி பிறக்கிறது. அது வார்த்தையிலேயே இருக்குது. இந்த உலகம் உங்க நிம்மதியை கெடுக்கக்கூடியது. மஃபூம் முகாலஃப் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு கருத்து பதிவாகுகிற போது மாற்று கருத்து ஒன்று இருக்கும். சில இடங்கள்ல அப்படித்தான் நாம் யூகிக்க வேண்டும். அல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்கிறான் என்று சொன்னால் அங்கே இன்னொரு அர்த்தம் என்ன? உலகம் மட்டுமே நோக்கமாக வைத்து தங்களுடைய வாழ்க்கையை பயணித்தால் அவர்களுக்கு நிம்மதி கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இந்த உலகத்தினுடைய நிலைப்பாடு அது நிம்மதியை கெடுக்கக்கூடிய நிலையில் தான் இருக்கிறது. ஹஜ்ரத் பிறந்தை அவர்கள் உள்ளத்தினுடைய நிலைகளை பற்றி சொல்லி காட்டாங்க. போட்டிகள், பொறாமைகள், விரோதங்கள், குரோதங்கள் என்ற மிகப்பெரிய கசடுகள் நிறைந்த ஒரு நிலையில் தான் உள்ளம் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த உள்ளத்தை பக்குவப்படுத்துவதும் கட்டுப்படுத்துவதும் ஒரு மனிதனுக்கு இன்றியமையாத ஒரு பொறுப்பு. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி தோழர்களிடத்துல சில கேள்விகளை கேட்பாங்க. அப்படி கேட்டு அதற்குரிய ஒரு பதிலையும் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அப்படி ஒரு கட்டத்தில் கேள்வி கேட்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மஷதீத், வீரன் என்று சொன்னால் யார் அப்படின்னு என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. பொதுவா நம்மள்ட்ட அந்த கேள்வி கேட்டா நம்மள தான் சொல்லுவோம். ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சு ஒருத்தர் ஒருத்தர் தள்ளி விட்டு இன்னொருத்தர் மிகைச்சிட்டார் அப்படின்னு சொன்னா அவர் தான் வீரர் அப்படின்னு நம்மளும் சொல்லுவோம். நம்மை போன்று அன்றைக்கு சஹாபா பெருமக்கள் நபி தோழர்களும் என்ன செஞ்சாங்க, அந்த வார்த்தையை தான் சொன்னார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி தோழர்களுடைய அந்த பதிலை உள்வாங்கிவிட்டு பிறகு சொன்னார்கள், உண்மையான வீரன் யாரு தெரியுமா? தனக்கு கோபம் ஏற்படுகிற போது அந்த கோபத்தை மன வலிமையை கொண்டு கட்டுப்படுத்திக் கொள்கிறான் அல்லவா, அவன்தான் வீரன், உண்மையான வீரன், மாவீரன் அவன்தான். அல்லாஹும் அந்த வார்த்தையை சொல்கிறான், வல் காதிமீனல் கைத. நல்லோர்களை பற்றி அவர்களுடைய தன்மைகளை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற போது, சொர்க்கத்துக்கு உரியவர்கள் யார் என்று சொல்லுகிற போது, கோபத்தை மென்று முழுங்குபவர்கள். நம்ம பரிபாஷையில சொல்றதா இருந்தா கோபத்தை மென்று முழுங்குபவர்கள், கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டவர்கள். இதுவும் ஆன்மீகத்தினுடைய ஒரு முக்கியமான வழிகாட்டல். இது எதற்கெடுத்தாலும் கோபப்பட்டு கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவரிடத்துல நல்ல சிஃபத்துகளை நாம் எதிர்பார்ப்பது ரொம்ப கஷ்டம். மனிதர்கள் தான் அப்படி இப்படி நடக்கத்தான் செய்வாங்க, அதுதான் உலகம். எல்லா கட்டத்திலும் தன்னுடைய மனைவி தனக்கு கட்டுப்பட்டே இருந்தாக வேண்டும் என்று ஒரு கணவன் எதிர்பார்த்து கொண்டிருந்தால் எதிர்பார்க்கலாம், எதிர்பார்க்கிறது தப்பில்லை. மாற்றான சூழல்கள் வருகிற போது தன்னை கட்டுப்படுத்தணும். பெத்த பிள்ளைங்க தனக்கு கட்டுப்பட்டு இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறது தவறல்ல. ஆனால் மாற்றான சூழல்கள் வருகிற போது தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதே போன்று தன்னோடு பயணிக்கக்கூடியவர்கள் வல் ஆஃபீன அனின் நாஸ், அவங்க மூலமாக சில குறைகள் ஏற்பட்டாலும் கூட, தனக்கு இழப்பு ஏற்பட்டாலும் கூட மன்னிக்கக்கூடிய நிலையை அவர்கள் கடைபிடிப்பார்கள் என்று அடுத்த கட்ட ரப்பு சொல்றான்னா காரணம் என்னன்னா, கோபத்தை கட்டுப்படுத்தினா தான் மன்னிக்கக்கூடிய தன்மை உண்டு. கோபத்தை வச்சுக்கிட்டு அங்க என்ன செய்ய முடியாது, மன்னிக்கிறதுங்கிற ஒரு நிலை வராது. அருமையான பெருமக்களே, ஆகவே உள்ளத்தினுடைய கட்டுப்பாடு, உள்ளத்தினுடைய அதை ஆளுமையை கொண்டு அதை நிலைப்படுத்தக்கூடிய ஒரு முறை இருக்கிறது, அதுதான் மிக ஏற்றமானது, மனித வாழ்க்கையில நிம்மதியை தரக்கூடியது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வந்ததற்கு பிறகு ஒரு வருடம் இல்லை, 2 வருடம் இல்லை, 13 வருஷம், 13 வருஷம் உள்ளத்தின் மீதுதான் உழைத்தார்கள். உள்ளத்தின் மீதுதான் உழைச்சாங்க. உள்ளத்துல இருக்கக்கூடிய கசடுகளை போக்கணும், அழுக்குகளை போக்கினாங்க. நபி தோழர்கள் சொல்வார்கள், தஅல்லம்னல் ஈமான் சும்ம தஅல்லம்னல் குர்ஆன். நாங்க முதல்ல உள்ளத்தை தான் நம்பிக்கையை கொண்டு கற்றுக்கொண்டோம். அல்லாஹ் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை, எது நடந்தாலும் என் ஜானிபில்லா, அல்லாஹ் புறத்திலிருந்து தான் நடக்கிறது. ஒரு இழப்பு தனக்கு ஒருத்தரை கொண்டு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் உடனடியாக நபி தோழர்களுடைய பார்வை அல்லாஹின் பக்கம் தான் திரும்பும், இந்த அடியானின் பக்கம் திரும்பாது. ஏன்னா வல்கதிர் ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, நல்லதோ கெட்டதோ எல்லாமே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் ஏற்படுகிறது என்ற ஒரு நம்பிக்கை நாம கொண்டிருக்கிறோம் அல்லவா? அதான் ஒரு மூமினுடைய தன்மை. அப்படி இருக்கிற போது ஒன்னாலதான் அந்த காரியமே கெட்டு போச்சு. இது பொதுவாக பெரும்பாலும் ஆண்கள் பெண்கள் மீது போடக்கூடிய ஒரு பழி சொல்.
உன்னாலதான் கெட்டு போச்சு. தன்னை விட்டு விடுவார், தன் மூலமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய குறையை விட்டு விடுவார். ஆனா அடுத்தவங்களுடைய குறையின் மீது என்ன செய்வார்? பார்ப்பார். அதைத்தான் ஞானவான்கள் சொன்னார்கள். ஐப ஹுதரா பதன பீன தர்ஜஹா பாஷத அந்தர் ஜுஸ்தனே ஐபே கசான். தன்னுடைய குறைய ஒரு மனுஷன் பார்க்கிறதே இல்லை, ஆனால் அடுத்தவங்களுடைய குறையை தேடி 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 பார்த்து கொண்டிருப்பான். இது மனிதனுடைய நிலைப்பாடு. இதைத்தான் நம்முடைய பெரியார்கள் மாத்தினாங்க. தன்னை பாருங்க, தன்னை பார்ப்பவன் தான் புத்திசாலி. அடுத்தவங்களை பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவன், அடுத்தவர்களுடைய குறைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கக்கூடியவன் புத்திசாலியா இருக்க முடியாது. அல் கையிஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். அல் கையிஸ் யார் வந்து புத்திசாலி? மன் அரஃப நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத். தன்னை பற்றி விளங்குகிறான், தன்னை உற்று நோக்குகிறான், தன்னுடைய படைப்பின் ரகசியம் என்ன, நான் எங்கிருந்து வந்தேன், நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய இலக்கு என்ன என்பதை முதல்ல மனிதன் தன்னை பற்றியே புரிய வேண்டும், தன்னை பற்றி அறிய வேண்டும். தன்னை அறிய ஆரம்பித்து விட்டால், தன்னுடைய படைப்பின் ரகசியத்தை புரிய ஆரம்பித்து விட்டால், துவக்க உரை சொல்லுகிற போது சொல்லி காட்டினாங்க, தபாரக்கல்லதி சூராவுல அல்லாஹ் தஆலா மௌத்தையும் ஹயாத்தையும் உங்கள யாரு நல்ல அமல் செய்யறாங்க என்பதற்கு தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி காட்டினாங்க. இதை புரிய, என்னுடைய இலக்கு, என்னுடைய பாதை, நான் ரப்பை அடைய வேண்டும், ரப்பை சந்தோஷப்படுத்தணும். நான் இந்த உலகத்துல பிறந்திருப்பதே ரப்பை எனக்கு ஹயாத்தை தந்திருக்கிறதே ரப்ப சந்தோஷப்படுத்தவும் ரப்பை அடைவதற்கும் தான். மத்தவங்களை பத்தி குறை பேசிக்கிட்டு அவன் அப்படி இருக்கானா, இவன் இப்படி இருக்கிறானா, அவன் வந்தா இப்படி ஆயிரும், இவன் வந்தா இப்படி போயிரும் என்றெல்லாம் அலசி ஆராயக்கூடிய பொறுப்பு என்பது எனக்கு இல்லை. நான் எப்படி இருக்கணும், என்னுடைய கல்வி எப்படி இருக்கு, பிறரை பற்றி நல்லெண்ணம் கொண்டதாகவே இருக்கிறதா, இல்ல பிறரை பற்றிய தப்பான எண்ணங்கள் வருகிறதா? அப்படி ஒரு தப்பான எண்ணம் வருகிற போது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஓதி அந்த எண்ணத்துக்கு முத ஒரே அடி அடிச்சிடணும், வளர விடக்கூடாது. ஏன்னா ஒருவரை பற்றிய தப்பான எண்ணம் தான் அவரை பற்றி தஜஸ்ஸுஸ், தூண்டி துருவி ஆராய வேண்டிய ஒரு சூழலை உண்டாக்கும். தூண்டி துருவி ஆராயக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டால் புறம் பேசக்கூடிய நிலையை உண்டாக்கும். புறம் பேசினால் செத்த மையத்தை உண்ணுவதற்கு சமம். அல்லாஹ் பாதுகாக்க. படிப்படியாக சூரா ஹுஜராத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டணும். குஜராத் சூறாவை எடுத்து அதனுடைய தர்ஜுமா மட்டுமல்ல, தஃசீரோடு எடுத்து பாருங்க. மனிதனுடைய பண்பாடு, அஹ்லாக் எப்படி இருக்கணும் என்பதை பற்றி ரப்புல் ஆலமீன் அதுல கொஞ்சம் விசாலமாகவே சொல்லி காட்டுகிறார். ஆகவே உள்ளத்தை துப்புரவு செய்வது, உள்ளத்தில் இருக்கக்கூடிய கசடுகளை போக்குவது, இதுதான் புத்திசாலிகளுக்குரிய அடையாளம். அல்லாஹ் சொல்லுவான். அந்த ஆயத்தை ஹஜரத் பிரதை அவர்கள் ஓதி காட்டினார்கள். லி உலில் அல்பாப், புத்திசாலியார், அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமா வ குஊதா வ அலா ஜுனூபிஹிம். அல்லாஹ்வை நின்ற நிலையில, உட்கார்ந்த நிலையில, ஒருக்கணித்து படுத்த நிலையில, வயத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமியினுடைய படைப்பின் ரகசியங்களை பற்றி அவர்கள் சிந்திப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். நான்காவது படுக்கும் முறையையும் அங்கே ரப்பு சொல்லி காட்டுகிறான். நாலாவது படுக்கும் முறை என்ன? மல்லாந்து படுக்கிறது. வயத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த் என்ற அந்த வார்த்தையை சொல்லுகிற போது ரப்புல் ஆலமீன் மல்லாக்க படுத்துக் கொண்டு அறிவாளிகள், சிந்திக்கக்கூடியவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஒரு விஷயத்தை பத்தி சிந்திப்பாங்க. அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறான், வானம் பூமியினுடைய படைப்புகளை பற்றி அவர்கள் சிந்திப்பார்கள். அப்ப சிந்தனை செய்கிற போது அவங்களுடைய படுக்கை நிலை மாறும். அப்படியே வானத்தை பார்த்து படுத்து கொண்டு என்ன செய்யறது? அல்லாஹுடைய படைப்புகளை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு நிலை. ஆக மொத்தத்துல மனித அமைப்புகள்ல ஒண்ணு நிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கும், உட்கார்றதுன்னு ஒண்ணு இருக்கும், படுக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கும். அந்த படுக்கையில ஒருக்கணித்து படுக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கிறது, மல்லாந்து படுக்கிறது சிந்தனைக்காக உள்ள ஒரு படுக்கை இருக்கிறது. இந்த அத்தனை நிலைகளிலேயும் அல்லாஹுவை திக்ரு செய்து கொண்டிருப்பார்கள். அவங்கதான் புத்திசாலி. குப்புற படுக்கிறது ஷைத்தானுடைய படுக்கை. அந்த படுக்கை ஆணும் படுக்கக்கூடாது, பெண்ணும் படுக்கக்கூடாது. அந்த நிலை ஏற்றமானது அல்ல, கராகத்துடைய நிலையில் உள்ளது. ஆகவே புத்திசாலிகள் என்று சொன்னால் அல்லாஹ்வை நினைச்சாதான் அவங்க புத்திசாலி.
ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்லிட்டாங்க, அல்லாஹ்வை நினைக்கிறவங்க தான் உசுருள்ளவங்க, அல்லாஹ்வை நினைக்காதவங்க மையத்து மூத்தா போனோம். அப்ப புத்திசாலிகள் என்னைக்கு உயிரோடு இருக்க பார்ப்பார்களே தவிர மௌத்தா போய் இருக்கிறதுக்கு பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க. ஆகவே அல்லாஹ்வுடைய திக்ர் இன்றியமையாத ஒன்று. அதை நம்முடைய வாழ்க்கையில அவசியம் கடைபிடித்தே ஆகணும். நம்முடைய பேச்சு மூச்சு எல்லாமே ஏதாவது ஒரு கட்டத்துல அல்லாஹ் மறந்துட்டோமா, நினைவு வந்த உடனே அல்லாஹ் திக்ர் செய்யணும். அல்லாஹ் சொல்லுகிறான், வதுக்குர் ரப்பக்க இதா நசீத்த, உங்களுடைய இரட்சகனை நீங்க மறந்துட்டீங்கன்னா ஞாபகம் வந்த உடனே நினைக்க ஆரம்பிச்சிருங்க. நம்முடைய தொடர்புல உள்ளவங்கள்ல சொல்றது பழக்கம் அல்லவா, நான் தொடர்ந்து அமல் செஞ்சுக்கிட்டு வந்தேன், கொஞ்ச நாளா விடுபட்டு போச்சு, இப்ப நான் என்ன செய்யன்னு கேட்பாங்க. இப்ப நம்ம அவங்களுக்கு சொல்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அல்லாஹ் இப்ப உங்களுக்கு நினைவு தந்தான் அல்லவா, செய்ய ஆரம்பிச்சு. ஏன்னா இது அல்லாஹ்வுடைய உத்தரவு. ஒரு அமல் விடுபட்டு விட்டால் அதை கலா செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால் திக்ர கலா செய்யணும்னு சொல்றான். திக்ர கலா செய்யணும். வதுக்குர் ரப்ப கைதா நசீத், நீங்க ஒவ்வொரு கட்டங்கள்லையும் ரப்ப நினைச்சிருக்கணும். ஆனா நீங்க நினைக்கல, மறந்துட்டீங்க. எப்ப ஞாபகம் வருகிறதோ உங்க ரட்சகனை நினைங்க. குறிப்பாக இன்ஷா அல்லாஹ் நடக்க போற காரியங்களுக்காக, அடுத்த கட்டம் நடக்க வேண்டிய காரியங்களுக்காக நாம் பேசுகிற போது இன்ஷா அல்லாஹ் சொல்லிட்டு பேசணும். இதான் நமக்கு ஷரியாத் மார்க்கம். ஒருத்தர் இன்ஷா அல்லாஹ் சொல்லல, பேசிட்டார், பிறகு நினைப்பு வருகிறது, நாம பேசுகிற போது அல்லாஹ்வை நினைக்கலையே, இன்ஷா அல்லாஹ் சொல்லலையே, அப்ப சொல்லணுமா இன்ஷா அல்லாஹ்? நாம யார்கிட்ட பேசணுமோ அவர் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, எப்ப நினப்பு வருதோ நம்ம விட்டுட்டோமே இன்ஷா அல்லாஹ் சொல்லலையே, உடனடியாக இன்ஷா அல்லாஹ் சொல்ல வேண்டும். ஆக மொத்தத்துல அல்லாஹ்வை நினைத்து கொண்டே இருக்கணும்னு சொல்லி அல்லாஹ்வே என்ன செய்கிறான், குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அப்படி நினைத்து கொண்டு இருப்பவர்கள் தான் புத்திசாலிகள் என்று சொல்லுகிறான். ஒவ்வொரு மனிதனும் தான் புத்திசாலியாக இருப்பதைத்தான் பிரியப்படுவான். மடையனாக இருக்கிறத ஒருபோதும் என்ன செய்யறதில்லை, யாரும் விரும்புறது கிடையாது. புத்திசாலியா இருக்கணும் தான் விரும்புறது. அப்போ புத்திசாலியினுடைய நிலைமை என்ன? அல்லாஹ்வை அனுதினமும் அவர்கள் நினைத்துக் கொண்டே இருக்கணும். சொல்லுவாங்க சில பேரு, நான் அல்லாஹ்வை மறக்கிறதே இல்லைங்க, 5 நேரம் தொழுவ கூட வர மாட்டார்.
நான் அல்லாஹ்வை மறக்கிறதே இல்லை. அல்லாஹ்வை மறந்ததுனால தாங்க நீங்க தொழுக வரல. நீங்க மறக்கல அப்படின்னா நீங்க தொழுக வந்திருப்பீங்க. இது மாதிரி வார்த்தைக்கு வேண்டுமானால் நான் அல்லாஹ்வை நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லலாமே தவிர, ஆனால் அது உண்மை பொய் என்பது அவருடைய செயலாக்கத்தை கொண்டு என்ன செஞ்சிடும், அது வெளிப்பட்டு விடும். நான் என்ன பாவம் யாருக்கு செஞ்சேன், எனக்கு ஏன் இப்படிப்பட்ட சோதனைகள் என்றெல்லாம் கேட்பதுண்டு. யாரு எந்த பாவம் செய்யறது இல்லைங்க. அல்லாஹ்வை மறக்கிறதே பாவம். அல்லாஹ்வை மறக்கிறதே பாவம். அப்ப அல்லாஹ்வை மறக்கிற பாவத்தை செய்துவிட்டு அல்லாஹ் ஏன் எனக்கு ஏன் இப்படிப்பட்ட சோதனைகளை தந்திருக்கிறான், சிரமங்களை தந்திருக்கிறான், நான் என்ன பாவம் செய்தேன் என்ற கேள்வி முறையற்றது. அல்லாஹ் விளங்க தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ்வை அனுதினமும் திக்ரு செய்து கொண்டு புத்திசாலிகள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை பாராட்டி இருக்கிறார்களோ, அல்லாஹ் அருள்மறையில யாரையெல்லாம் எடுத்து சொல்லி இருக்கிறானோ அப்படிப்பட்ட புத்திசாலிகளாக இந்த உலகத்தில வாழக்கூடிய நல்ல பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததியினர்களுக்கும் கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய நம்முடைய பாரம்பரியத்தினர்களுக்கும் நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ரப்புல் ஆலமீன் சிறப்பான நல்ல தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. அதற்கு காரணமாக இந்த சபையை ரப்புல் ஆலமீன் பொருந்திக் கொள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.